வணக்கம் வணக்கம் மக்களே, welcome back to my channel. ஞாயிற்றுக்கிழமை லீவுன்றதுனால பிடிச்சி நம்ம பண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் ஒர்க்கு எல்லாம் இருக்குது, எல்லாம் செஞ்சு முடிக்கணும் அப்படின்ட்டு. ஒரு ஏக்கரா ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டிருந்தோம், அது சூப்பராக வந்துருந்துச்சு. அது நல்லா பார்த்துட்டு இருக்கும்போதே கம்புலாம் காய போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கும் கொஞ்சம் வேணும் சுட்டு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தா இந்த கிளிலாம் கம்பம் முட்டை குத்தி ஒரே நாஸ்தி பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதையும் எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டு ஒரு பக்கமாக வந்து வந்து பார்த்தா ஆடெல்லாம் என்னையே பாவமாக பார்த்துட்டு இருந்துச்சுங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுக்கும் போய் தட்டைப்பயிர் தள்ளெல்லாம் இருந்துச்சு. நானும் ஒரு பக்கமாக வந்து உட்காந்து பிடுங்கி பார்த்தேன். முன்ன பின்ன வேலை செஞ்சிருந்தா பரவாயில்ல, புதுசாக செய்கிறது கை கால்லாம் வலி எடுத்துக்கிச்சு. நானும் என்னால் எவ்வளோ பிடிங்க முடியுமோ அவ்வளோவையும் பிடுங்கி கொண்டு போய் கட்டிட்டு வந்து பார்த்தா இந்த கோழி வேறு என்னையே பார்த்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சரி இது இன்னைக்கு இதை அடிச்சிட வேண்டியதான், ஏதாவது பிளான் பண்ணி அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்து ஒரு பக்கமாக வெட்டி சமைச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தோம், சும்மா சொர்க்கம் மாதிரி இருந்துச்சு. பிராய்லர் கோழி சாப்பிட்றது நாட்டுக்கோழி எவ்வளவோ உடம்புக்கு பெனிஃபிட்டாக நல்லதாக இருக்குது. இதையே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சரி ஓகே, சின்னதாக ஒரு குட்டி தூக்கம் போட்டுடலாம் அப்படின்ட்டு கப்புன்னு படுத்துட வேண்டியதுதான்.